ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாளாகவே மழை விடாமல் பேஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ வெட்டா போடுமா அப்போ வெட்டா போடுமான்னு பார்த்தா வெட்டா போடுற மாதிரியே தெரியலைங்க. கொஞ்ச நேரம் வெட்டா போட்டுச்சுங்க. உடனே தோட்டத்துக்குள்ள ஓடியாச்சுங்க. ஏதாவது பழம் காய்கறியெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் பொறிச்சிட்டு வந்துடலான்ட்டு போனோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சீத்தாப்பழம் நல்லா பழுத்து இருந்துச்சுங்க. அதையும் பொறிச்சுக்கிட்டேங்க. இங்கே பாருங்கள், பிங்க்கு மார்னிங் க்ளோரிங்க, அடுக்கு மார்னிங் க்ளோரி எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்கன்னு பாருங்கள். ரெண்டு நாளாக தோட்டத்துக்குள்ளேயே போகாததால் பார்த்தீங்கன்னா அந்த காராமணியில் கொஞ்சம் முத்தி போச்சுங்க. சரி கொஞ்சம் நல்லா இருக்கிற காயெல்லாம் பார்த்து பொறிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அதையெல்லாம் பொறிச்சுக்கிட்டேங்க. இந்த சைடு பாருங்க, மழை வந்ததால் இந்த வாடாமல்லியெல்லாம் சாஞ்சு போச்சுங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கலரில் வாடாமல்லி செடி இருக்குதுங்க. அந்த வாடாமல்லி செடி பார்த்தாவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. தோட்டமே அவ்வளோ அழகாக தெரியுதுங்க இந்த பூக்களால். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சிவப்பு காராமணி கொஞ்சம் இருக்குதுங்க, அதையும் பறிச்சுக்கிட்டேங்க. இந்த சைடும் ஒரு ரெண்டு செடி பச்சை காராமணியும் இருந்துச்சுங்க. அதுலேயும் கொஞ்சம் காய் இருந்துச்சுங்க, அதையும் பொறிச்சுக்கிட்டேன். பொறிச்சுக்கிட்டு அப்படியே மாதுளம்பழம் ஏதாவது பழுத்துருக்குமான்னு பார்த்தேங்க. பழம் எதுவுமே பழுக்கலைங்க, எல்லாமே வெக்காயாக தான் இருக்குது. சரி பழுத்துக்கப்புறம் பொறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த சைடு போய் பார்த்தா என்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா கொத்து பீக்கங்காய் இருந்துச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு காய் வந்து திரண்டுருக்குதுங்க. இதுதான் ஃபஸ்ட் அறுவடைங்க, அதை பொறிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பீக்கிங்காங்க. இந்த பீக்கிங்காய் பார்த்தீங்கன்னா கம்பி வேலியில் பட விட்டுருந்தேங்க. அதில் ஒரு ரெண்டு காய் இருக்குதுங்க, அதை பொறிச்சுக்கலாம். இந்த பீக்கங்காய் பொறிச்சுக்கிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளரிக்காய் முலாம்பழமெல்லாம் போட்டு விட்டுருந்தேங்க. முலாம்பழம் பாருங்க பிஞ்சு வச்சுட்டு இருக்குதுங்க. வெள்ளரியிலையும் ஒரு பிஞ்சு இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூக்குத்தி அவரைங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் பொறிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேங்க காய். ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் நம்ம தோட்டத்துக்குள்ளே வழின்னு காட்டி இன்றைக்கி கொஞ்சம் காய் நிறையவே இருக்குதுங்க. அதையெல்லாம் பொறிச்சுக்கிட்டேங்க. பொறிச்சுக்கிட்டு அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஜினியா பாருங்க எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்னு. அதுவும் இந்த ரெட் கலர் ஜினியா பார்த்தீங்கன்னா சொல்லவே வேணாங்க, அவ்வளோ ஒரு அழகுங்க. கேமரா கூட கொஞ்சம் டல்லாக தெரியுதுங்க, நேரில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் முத முறையாக லீமா பீன்ஸ் போட்டு விட்டுருந்தேங்க. அதுலேயும் இப்போ பூ எடுத்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சொரக்காய் இப்படி தாங்க ஆடிப்பட்டத்தில் ஓட்டுதுங்க. இதுதான் முதல் காய்ங்க. ஒரு நாலஞ்சு நாளில் இதை பார்த்தா அறுவடை பண்ணலாங்க. இந்த காய்கறியெல்லாம் பறிச்சுக்கிட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம லில்லியெல்லாம் வச்சு விட்ருக்குறோங்க. இன்றைக்கி கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு லில்லி வந்து நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தியெல்லாம் கொஞ்சம் பொறிச்சுக்கலாங்க. நம்ம தோட்டத்துலேயே ஒரு பதினஞ்சு வெரைட்டி செம்பருத்தி இருக்குதுங்க. மிளகாய் செம்பருத்தி, மிளகாய் செம்பருத்திலேயே ஒரு ரெண்டு கலர் இருக்குதுங்க, லைட் பிங்க்கு ரெட்டு, அதெல்லாம் பொறிச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் செம்பருத்தி, சிவப்பு கலர் செம்பருத்தி, ரோஸ் கலர் செம்பருத்தி, வெள்ளை கலரு, சாண்டல் கலருன்னு சொல்லிட்டு எல்லா வண்ணத்துலேயுமே நம்மக்கிட்ட இருக்குதுங்க. அது எல்லாத்துலேயுமே இருக்கிற பூவெல்லாம் பொறிச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்மங்கி கொஞ்சம் இருந்துச்சுங்க. விரிஞ்சிருக்கிற பூவை அதுலேயும் கொஞ்சம் பொறிச்சிக்கலான்னு சொல்லிட்டு பொறிச்சுக்கிட்டேங்க. அப்புறம் இது சாயங்காலம் நேரம்னு காட்டி ஜாதி மல்லிப்பூ கொஞ்சம் இருக்குதுங்க. சரி அதையும் இப்போ பொறிச்சு வச்சிடலாம், மழை வந்துருச்சுன்னா பொறிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதையும் பொறிச்சுக்கிட்டேங்க. முல்லைப்பூ கொஞ்சம் இருக்குதுங்க, அதையும் பொறிச்சுக்கலாங்க. அந்த முல்லைப்பூ பொ பொறிச்சிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பசலக்கீரை இருந்துச்சுங்க, அதையும் பறிச்சுக்கலான்ட்டு பறிச்சுக்கிட்டேங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இவ்வளோ தாங்க அறுவடை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே sathya's garden and cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.